வணக்கம். இன்றைக்கி வந்து மாசி ஒன்று. மாசி ஒன்றில் வந்து உங்களுக்கு வந்து தமிழ் மாதத்தில் வந்து மாசி ஒன்று வந்து முதல் மாதமாக முதல் நாள் இன்னைக்கு வெள்ளிக்கிழமை பிறந்திருக்கு. இந்த நாளில் வந்து உங்களுக்கு வந்து நான் ஒரு நல்ல பதிவை வந்து பதிவிடுறதில் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மைண்ட்ஸ் திங்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் சிம்பிளாக ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன ஒரு இதை பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஒரு நல்ல ஒரு விஷயத்தை பற்றி இந்த இதில் பதிவு பண்ணலான்னு நினைக்கிறேன். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம போகலாம். நம்ம ஏற்கனவே வந்து நம்ம வீடியோவில் வந்து போட்டிருப்போம். நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, அது நல்லா சரியாக தெரியல, கிளியராக தெரியல, எங்களுக்கு கொஞ்சம் கிளியராக காமிங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ நேயர்களின் விருப்பத்துக்காக நம்ம வந்து இன்றைக்கி இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். இன்றைக்கி எதை பற்றி பேசலாம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அவுரி அவுரி அவரி அவரா அப்படின்னு நிறைய பேர் வந்து இதுக்கு உண்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில பேர் வந்து சயின்ஸ் பேர்னு நிறைய பேர் இருக்குது. நீங்கள் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு அதை வந்து எந்த மாதிரி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க இந்த கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து உங்களுக்கு இதை வந்து இது பண்ணி வைக்கிறோம். ஆனால் இதை வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் வந்து பயன்படுத்தாதங்க, மருத்துவருடைய ஆலோசனைப்படி பயன்படுத்துங்க. சித்தாவில் வந்து இது வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு இதுவாக இருக்கும். சித்த மருத்துவத்தில் வந்து இது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து இந்த அவுரி. ஃபஸ்ட் வந்து நம்ம இந்த செடியிலேருந்து இது எப்படி வருது, இது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இதனுடைய பயன்களை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை வந்து எப்படி பயிர் செய்கிறாங்க, இது வந்து எப்படி, இதுக்கு தண்ணி தேவையா தேவையில்லையா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம பார்த்துட்டு அப்புறமா வந்து நம்ம இதை இதை பற்றி நம்ம முழு வீடியோவும் பார்க்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா நிறையா தானாகவே முளைச்சி கிடக்குது. இது வந்து ஒரு எந்த ஒரு நீரோ எதுவுமே தேவை கிடையாது. இது வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, கோடை காலத்து பயிர்னு சொல்லலாம், மழை காலத்து பயிர்னு சொல்லலாம். எல்லா கால சூழ்நிலையிலையும் வளரக்கூடிய ஒரு வகையான பயிர் தான் வந்து இந்த அவரி. இன்னும் நம்ம சொல்லணும் அப்படின்னா விவசாயிகளின் நண்பன் அப்படின்னும் இந்த அவுரியை வந்து சொல்லலாம். ஏன்னா குறைந்த செலவில் அதிக மகசூல் தரக்கூடிய ஒரு பொருள் தான் வந்து இந்த அவுரி. இதுக்கு வந்து நீரோ எதுவுமோ வந்து அதிகமாக தேவை கிடையாது, உரம் அதிகமாக போட வேண்டிய தேவை கிடையாது. அது மாத்திரம் இல்லை, இதுக்கு வந்து எந்த விதமான மருந்து அடிக்கிறதோ எதுவுமே தேவை கிடையாது. இது வந்து ஒரு வகையான காட்டுப்பயிர் வகையை சார்ந்தது தான் இது. அதனால் இதை வந்து நம்ம தாராளமாக வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் ஒரு தடவை நம்ம வந்து இதுக்கு இன்வெஸ்ட் பண்ணோன்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே நல்லா முளைக்கக்கூடியது. அந்த மாதிரி ஒரு பயிர் தான் வந்து இந்த அவுரி. இது வந்து ஏழைகளின் காவலன் அப்படின்னும் சொல்லுவாங்க. வாங்க நம்ம பார்க்கலாம். பாருங்க, இந்த இது வந்து தானாகவே முளைச்சிருக்கு, எந்த விதமான இதுவும் கிடையாது. இது மாத்திரம் இல்லை, இதில் வந்து இந்த இதில் வந்து எப்படின்னா ஏ டு செட் வரைக்கும் எல்லாமே எந்த பாட்டுமே வந்து இது கிடையாது, வேஸ்டேஜ் கிடையாது, எல்லாமே வந்து பயன்படுத்தலாம். இதுதான் வந்து அந்த அவுரி செடி. நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அது எந்த அளவுக்கு பயன் தருது அப்படிங்கிறது தெரியும். இங்கே பாருங்கள், இதுதான் இந்த அவுரி. இதோடைய பூவு, காய், இலை எல்லாமே வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மருத்துவ பயனுள்ள ஒரு இது. இது வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வமான ஒரு ஒரு வகையான தாவரம். இது கிடைக்காது அவ்வளோ சாதாரணமாக வந்து இது வந்து கிடைக்காது நமக்கு. இது வந்து நீங்கள் மூலிகை மருத்துவ கடையில் தான் நம்ம வந்து வாங்க முடியும். நீங்கள் அப்படி போய் கேட்டிங்க அப்படின்னாலே நூறு கிராம் வந்து நூறுரூவா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நூறு கிராமே நூறுரூவா அந்த மாதிரி சொல்லுவாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். இது பூ பாருங்கள். இந்த இலை இதுலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த காய் இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த காய், இந்த பூவு எல்லாமே எவ்ரி பார்ட்ஸ் வந்து ரேட்டு தான், விலை. இதில் எதுவுமே வேஸ்டேஜ் எதுவுமே கிடையாது, எல்லாமே வந்து காசு.
இது வந்து ஏழைகளின் நண்பன் அப்படின்னு சொல்லுவாங்க. குறைந்த செலவில் மிகப்பெரிய லாபத்தை தரக்கூடிய ஒரு வகையான இதுதான் வந்து இந்த அவுரி. இது வந்து சும்மா ஒரு உழவு மட்டும் போட்டு இதை பயிர் செஞ்சிட்டோம் அப்படின்னா இது வாட்டில் கொடுத்துக்கிட்டே இருக்கும். மழை பெஞ்சாலும் சரி பெய்யலைனாலும் சரி இது வந்து எந்த ஒரு நோய் தாக்குதலும் இருக்காது. நம்ம பறித்து போட்டுட்டே இருக்கலாம். இது வந்து மார்க்கெட்லேயும் ரேட்டு அதிகம். நிறைய பேருக்கு இது வந்து தெரியறது இல்லை. விவசாயம் பண்ணுற மக்களுக்கு நிறைய பேர் தெரியறதில்லை. நம்ம வந்து வேறு எதுலேயோ போய் காசை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அதில் லாபம் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை தரக்கூடிய ஒரு பயிர் தான் வந்து இந்த அவுரி. இதனுடைய விலை, இதனுடைய விதெல்லாம் வந்து அவ்வளோ சாதாரணமாக கிடைக்காது. சில குறிப்பிட்ட ஏரியாவில் குறிப்பிட்ட இடத்துல மட்டும்தான் இதனுடைய விதை கிடைக்கும். இந்த விதையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான் விதையை காமிக்கிறேன். அது வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். காணும். இதில் எல்லாமே கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. நான் உங்களுக்கு அந்த விதையும் காமிக்கிறேன். அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மகசூல் தரக்கூடியதாக வந்து இந்த அவுரி. இங்கே உங்களுக்கு ஒரு நல்ல, உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விதையை நான் காமிக்கணும். ஏன்னா நிறைய பேர் அந்த விதை வந்து தெரியாது அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த விதையை காமிக்கிறேன் வாங்க. அது வந்து ரொம்பயுமே ஒரு நல்ல ஒரு மருத்துவ பயன் மாத்திரம் இல்லை, நிறைய பேருக்கு வந்து அது தெ தெரியுதே கிடையாது. விவசாயத்தில் வந்து அது அவ்வளோ ஒரு லாபம் வந்து தரக்கூடியதாக வந்து இந்த அவுரி. அது மாத்திரம் இல்லை, அது எந்த அளவுக்கு லாபம் தருது அப்படின்னா அந்த அளவுக்கு அதனுடைய மருத்துவத்தன்மை வந்து அதிகமாக இருக்குது. சித்த மருத்துவத்துலலாம் வந்து இது வந்து ரொம்பயுமே ஒரு முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியது தான் வந்து இது. இந்த இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து சரியாக வளர்ச்சி அடையலை. வளர்ச்சி அடைஞ்சுன்னா நல்லா கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியுதா? அந்த விதை வந்து ஒரு ஹார்ட் ஷேப்பில் இருக்கும், இதய வடிவில் இருக்கும். இதுதான் வந்து அவரி இலையினுடைய விதைகள், அவரி விதைன்னு சொல்லுவாங்க. இதை ஒன்றும் இல்லை, கோ நம்ம இப்போ வந்து அறுவடை வந்து முடிச்சிருப்போம். அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து ஒரு உழவு போட்டு சும்மா ஒரு மிதமான பருவத்தில் வந்து நம்ம விதை சுட்டுட்டாலே போதும்.
அதுவே தானாகவே முளைச்சி தானாகவே வரக்கூடியது. எந்த வித மருந்தோ இதுக்கு வந்து தண்ணியோ எதுவுமே அதிகமாக தேவை கிடையாது. இது வந்து ஒரு கோடை காலத்து பயிர் தான். அதனால் இது வந்து மிகவும் ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு இதுவாக தான் இருக்குது நமக்கு. அதனால் நீங்கள் வந்து கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப இதெல்லாம் பண்ண வேண்டாம். நல்ல கண்டிப்பாக உங்களுக்கு லாபத்தை தரக்கூடியது தான். இதனால உங்களுக்கு நஷ்டமோ எந்த ஒரு இதுவுமே வராது. கண்டிப்பாக உங்களுக்கு லாபம் தரக்கூடிய ஒரு பயிராக தான் வந்து இந்த அவுரி இலை இருக்கும். இந்த இலையை வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த இலையை வந்து உருவுவாங்க ஃபஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இப்படி உருவுவாங்க. எப்படி நான் சொல்லி காமிக்கிறேன், இங்கே பாருங்கள், இப்படி உருவுவாங்க. அவ்வளோதான். இதை வந்து இப்படி பறித்து நல்லா நிழலில் உலர்த்தி காய வைப்பாங்க. இதை வந்து அது அப்புறம் வந்து இது எதுக்கு பயன்படுது அப்படிங்கிறத பற்றி நான் சொல்கிறேன். இதுதான் வந்து அவுரி இலை. இதை வந்து நல்லா உலர்த்தி காய வைப்பாங்க. காய வச்சு நிழலில் தான் காய வைக்கணும். ரொம்ப வெயிலில் காய வச்சோம் அப்படின்னா இதனுடைய மருத்துவத்தன்மையை வந்து இழந்துரும். எப்பயுமே வந்து ஒரு பொருளை வந்து நம்ம வந்து ரொம்ப இது பண்ணக்கூடாது, காய வைக்கக்கூடாது. அப்படி காய வச்சோம் அப்படின்னா அது அது வந்து அதனுடைய மருத்துவத்தன்மையை வந்து முற்றிலுமாக வந்து இழந்துரும். இதை வந்து நல்லா காய வச்சுட்டு அதை வந்து பொடி செய்வாங்க. இதை வந்து எதுக்கெல்லாம் பொடி செஞ்சு எதுக்கெல்லாம் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து முக்கியமாக எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னா, நம்ம தலைமுடி, நம்ம ஹேர் அந்த இதுக்கெல்லாம் வந்து நம்ம நிறைய இதெல்லாம் வாங்கி இப்போ நம்ம ஆயிலெல்லாம் வாங்கி நம்ம யூஸ் பண்ணி பார்க்குறோம். ஆனால் எந்த பிரயோஜனமே இல்லை. அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த ஒரு இதுவுமே வந்து ஆக மாட்டேங்குது. ஆனால் முடி, இந்த வெள்ளை முடி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வெள்ளை முடி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது வந்து ஒரு ஹேர் ஆயில் மாதிரி. அதை எப்படி சொல்கிறதுனா, இந்த வெள்ளை முடி இப்போ இருக்கிறவங்க வந்து நிறைய பியூட்டி பார்லர் அங்கங்கன்னு போய் இப்போ ஆயிரம் ரெண்டாயிரம்னு செலவு பண்ணுவாங்க. ஆனால் அதுக்கு அதுக்கு வந்து இது வந்து சிம்பிளாக நம்மளே ரெடி பண்ணலாம். நாமளே நம்ம வீட்டில் ரெடி பண்ணலாம். மருத்துவருடைய ஆலோசனைப்படி இதை பயன்படுத்தலாம். அப்புறம் வந்து சளி இருமல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு முக்கியமான பங்கு வகிக்கு. அப்புறம் வந்து கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு.
கல்லீரல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது முக்கிய ஒரு பங்கு வகிக்குது. அப்புறம் நிறைய இதுக்கு வந்து இந்த இப்போ நம்ம புடவைங்களெல்லாம் கலர் எல்லாம் ரெடி பண்ணுறாங்க பார்த்தீங்களா? இதுதான் வந்து உண்மையிலேயே எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாமல் நேச்சுரலாக நம்ம புடவைங்களுக்கு வந்து சாயம் பூசுவாங்க பார்த்தீங்களா? அது இதுலேருந்து தான் பூசுறது. இயற்கை முறையில் பூசக்கூடிய ஒரு வகையான ஒரு ரசாயனம் கலக்காத ஒரு இதுதான் வந்து இந்த பொடி. அவரி பொடியில் முக்கி தான் நமக்கு வந்து இந்த சேரீயெல்லாம் இது பண்ணுவாங்க. இப்போ தான் வந்து நிறையா கலர்ஸ் எல்லாம் வந்துருச்சு, நிறையா கெமிக்கல் எல்லாம் வந்துருச்சு. அதனால தான் நம்ம வந்து இந்த புது துணியெல்லாம் உடுத்துகிறோம் அப்படின்னா மேலெல்லாம் அப்படியே ஒரு மாதிரி ஒரு சிலருக்கு அலர்ஜி மாதிரி வரும், ஒரு சிலருக்கு வந்து சொறி சொறி எடுக்கும். இப்படி நிறைய விஷயங்கள் வந்து இப்போல்லாம் வந்து நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. இது எதனால வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி இதனால தான் நமக்கு வருது. ஏன்னா இயற்கையை மறந்து செயற்கைக்கு போயிருந்தோம். செயற்கையை நாடும்போது அப்போ செயற்கை அதுக்கு அதுக்கேற்ற மாதிரி தான் செய்யும். நம்ம வந்து மேல் மேல் நம்ம உடம்புனுடைய வெளித்தோற்றத்தோடைய அழகை தான் நாம் வந்து யோசிக்கமே தவிர்த்து நம்மளுடைய உள் தோற்றத்தை வந்து நம்ம எப்பயுமே யோசிக்கிறதில்ல. உள்ளே வந்து என்னதான் நமக்கு அலர்ஜி வந்தாலும் சரி, தேமல் வந்தாலும் சரி, அதெல்லாம் நம்ம ஸ்கிப் பண்ணியிருந்தோம். ஓகேவா? நமக்கு மேலோட்டமாக நாலு பேர் பார்த்து அழகாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அதை தான் நம்ம வந்து மெயினாக பார்க்குமே தவிர்த்து நமக்கு வந்து நம்ம உடம்புக்கு வந்து எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது இதை போட்டால் அப்படிங்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறதே இல்லை. அதனால தான் வந்து நம்ம வந்து இயற்கையை மறந்து செயற்கைக்கு போயிருந்தோம். செயற்கைக்கு போகும்போது நமக்கு உடம்புல வந்து தேவையில்லாத உபாதைகள்லாம் வருது. ஸோ அதனால் இதில் தான் வந்து ஆரம்பத்தில் வந்து நல்ல ஒரு இது வந்து செஞ்சிட்ருந்தாங்க. சாயம், ரசாயன சாயம் சாயத்துக்கு வந்து பயன்படுத்திட்டு வந்தாங்க. இதில் தான் வந்து துணிகள் வந்து சாயம் முக்குறதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கெல்லாமே வந்து இதுதான் வந்து பண்டைய காலத்தில் வந்து பயன்படுத்திட்டு வந்த ஒரு மறைக்கப்பட்ட ஒரு மிகவும் ஒரு முக்கியமான பொருள் இது. இது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் வந்து இதை வந்து பயிர் செஞ்சு அதிக லாபம் பா பார்த்துட்டு வராங்க. இது உங்களுக்கு இந்த விதை வேணும் செய்யணும் அப்படின்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம தெரிஞ்ச இடத்துலேருந்து இதை வாங்கி கொடுக்கலாம். குறைஞ்ச மகசூலில் அதிக லாபம் பெறலாம் அப்படிங்கிறதான் வந்து இதனுடைய இது. விவசாயிகள் வந்து இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் வந்து பயனடையணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இது மாத்திரம் இல்லை, இது வந்து மருத்துவத்துறையிலையும் வந்து மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அதனால நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க வந்து வாங்கி இதை வந்து முறையாக மருத்துவருடைய ஆலோசனைப்படி பயன்படுத்திக்கோங்க. அதுக்குமே ஒரு நல்ல ஒரு பயனுள்ள ஒரு பொருளாக தான் வந்து இந்த அவுரி இருக்குது. இது வந்து நிறைய பேர் எனக்கு தெரியலன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம ஏற்கனவே இந்த வீடியோ வந்து போட்டிருப்போம். இப்போ வந்து பாருங்கள், இதுதான் அவுரி செடி.
விவசாயிகளுடைய நண்பன் அப்படின்னு கூட சொல்லலாம் இது. ஏன்னா இது நமக்கு எப்பயுமே வந்து வருடத்தில் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே நமக்கு வந்து பயன் தரக்கூடிய ஒரு வகையான பொருள் ஒரு வகையான பொருள் தான் வந்து இந்த அவுரி. இதில் உள்ள இந்த இலை, காய், விதை அன் எல்லாமே வந்து காசு தான். எதுவுமே இதில் வந்து வேஸ்ட்டு கிடையாது. ஒரு சில இதில் வந்து இது வேஸ்ட் இருக்கும், அது வேஸ்ட் இருக்கும், இது கா வாங்க மாட்டாங்க அப்படின்னா. ஆனால் இந்த அவுரி செடியை பொறுத்தளவு எல்லாமே காசு தான். எல்லாமே காசு கொடுத்து வாங்குவாங்க. நல்ல ஒரு மகசூல் இது. ஏ இது வந்து நம்ம விவசாயிகளுக்கு வந்து மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு பொருள் தான் வந்து இந்த அவுரி செடி. அதனால் அவுரி வேணும் வந்து விவசாயிகள் வந்து வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அது மட்டும் இல்லை, மருத்துவத்துறையில இது ரொம்ப ஒரு பங்கு வகிக்கி. அதனால் மருத்துவத்துறையிலையும் வேணுங்க வந்து இதை வந்து வாங்கி பயன்படுத்திக்கோங்க. அங்கே பாருங்கள், சும்மா அது வாட்டில் காட்டு பயிராக தான் முளைச்சிருக்குது. இதை பறிச்சுட்டு போய் நம்ம சேல்ஸ் பண்ணாலே நம்ம ஒரு அமௌண்ட் வந்து வாங்கலாம். தானாகவே முளைக்கக்கூடியது. எந்த விதமான ஒரு தண்ணியோ எதுவுமே தேவை கிடையாது இதுக்கு. நாளைக்கு வந்து நம்ம வந்து இன்னைக்கு ஒரு வேறு ஒரு முக்கியமான பதிவுகளை வந்து உங்களுக்கு பதியிறேன், பதிவு போடுறேன். கொளிஞ்சி எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ முளைச்சி கிடக்கும். இதெல்லாம் கொளிஞ்சி அதெல்லாம் கிடைக்காது. தென் மாவட்ட சைடு தான் அதிகமாக கிடைக்கக்கூடியது தான் இது கொளிஞ்சி. இதனுடைய மருத்துவம்லாம் வந்து சொல்ல முடியாத அளவுக்கு உள்ளது. அதை வந்து நம்ம வேற ஒரு வீடியோவில் வந்து வேற ஒரு பதிவில் வந்து நம்ம போடுறோம். இன்னைக்கு வந்து ஒரு நல்ல ஒரு மருத்துவ பயனுள்ள ஒரு பதிவை உங்கள்கிட்ட ஷேர் பண்ண தான் நினைக்கிறேன். நாளை மீண்டும் வேறு ஒரு முக்கியமான தகவலுடன் உங்களை சந்திப்பதை உங்களிடமிருந்து விடைபெறுகிறது மைண்ட்ஸ் கிங் சேனல். சப்போர்ட் பண்ண அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி.
இதோ இருக்குது பாருங்கள், இப்படித்தான் இருக்கும் காஞ்சு போய் தன்னுடைய விதைப்பகுதி. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே இருக்குது பாருங்கள், அதனுடைய விதை வந்து பார்த்தீங்களா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். நல்ல ஒரு அருமையான ஒரு இதுவாக இருக்கும். இதுதான் வந்து அவுரி இலையுடைய விதை. நம்ம வந்து நெட்டில் சர்ச் பண்ணி பார்த்தா தெரியும் இதனுடைய மருத்துவம் வந்து எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறது.